ஓசாரிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ நாகம்மாள் ஆலய ஆடிப்பெருக்கு விழா. சிங்கம்புணரி திண்டுக்கல் சாலையில் உள்ள ஜோதி விநாயகர் கோவிலில் சாமி ஆட்டத்துடன் ஆண் பக்தர்கள் பதினாறு அடி அழகு குத்தி, பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் ஆட்டம் பாட்டத்துடன் சென்று தக தகவென அனல் கொதிக்கும் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள ஓசாரிப்பட்டியில் கிராம தெய்வமாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ நாகம்மாள் கோவில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு ஓசாரிப்பட்டியில் இருந்து பாத யாத்திரையாக புறப்பட்டு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமுள்ள சிங்கம்புணரி திண்டுக்கல் சாலையில் அருள்பாலிக்கும் ஜோதி விநாயகர் ஆலயம் முன்பு சாமியாட்டம் ஆடினர். அங்கு ஆண் பக்தர்களுக்கு அருள் வந்தவுடன் பதினாறு அடி அழகு குத்தி சாமியாட்டம் ஆடினர். அதைத் தொடர்ந்து ஜோதி விநாயகர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வழி நெடுகிலும் அழகு குத்திய ஆண் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் நாகம்மாள் கோவிலை நோக்கி சென்றனர். பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தவுடன் சென்று ஓசாரிப்பட்டியை நாகம்மாள் கோவிலை சென்றடைந்தனர். அங்கு அழகு குத்திய பக்தர்களும் தீச்சட்டி எடுத்து வந்த பக்தர்களும் நேர்த்திக்கடன் வைத்த பக்தர்களும் பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அழகு குத்தி மெய் சிலிர்க்க வைத்த சாமியாட்டம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. தக தகவென அனல் கொதிக்கும் பூக்குழி பார்ப்பவர்களை மிரள வைத்தது. ஓசாரிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ நாகம்மாள் ஆலய ஆடிப்பெருக்கு விழா. சிங்கம்புணரி திண்டுக்கல் சாலையில் உள்ள ஜோதி விநாயகர் கோவிலில் சாமி ஆட்டத்துடன் ஆண் பக்தர்கள் பதினாறு அடி அழகு குத்தி, பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் ஆட்டம் பாட்டத்துடன் சென்று தக தகவென அனல் கொதிக்கும் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள ஓசாரிப்பட்டியில் கிராம தெய்வமாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ நாகம்மாள் கோவில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு ஓசாரிப்பட்டியில் இருந்து பாத யாத்திரையாக புறப்பட்டு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமுள்ள சிங்கம்புணரி திண்டுக்கல் சாலையில் அருள்பாலிக்கும் ஜோதி விநாயகர் ஆலயம் முன்பு சாமியாட்டம் ஆடினர். அங்கு ஆண் பக்தர்களுக்கு அருள் வந்தவுடன் பதினாறு அடி அழகு குத்தி சாமியாட்டம் ஆடினர். அதைத் தொடர்ந்து ஜோதி விநாயகர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வழி நெடுகிலும் அழகு குத்திய ஆண் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் நாகம்மாள் கோவிலை நோக்கி சென்றனர். பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தவுடன் சென்று ஓசாரிப்பட்டியை நாகம்மாள் கோவிலை சென்றடைந்தனர்.